இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான பீன்ஸ் கேரட் பொரியல் தான் செய்ய போகிறோம். இந்த வெயில் காலத்தில் லஞ்ச் பாக்ஸில் மோஸ்ட்லி பொரியலெல்லாம் நம்ம பேக் பண்ணி தர மாட்டோம். ஏன்னா கெட்டு போயிடும், குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட தெரியாது, கெட்டு போயிட்டா சாப்பிட்ருவாங்களோ அப்படின்னு பயந்துட்டே நம்ம செய்ய மாட்டோம். இந்த டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். பீன்ஸ் கேரட்டை கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். இந்த அளவுக்கு அது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் தண்ணி ஃபுல்லாக வடித்து எடுத்துடுங்க. அந்த தண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் ரசம் பண்ணாலோ இல்லைன்னா சாம்பார் பண்ணாலோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கடலைப்பருப்பு, கடுகு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. வெயில் காலத்தில் வரமிளகாய் யூஸ் பண்ணுங்கள். பச்சை மிளகாய் வந்து சூடு. கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்ல நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தில் இருக்க ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அது வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து ஃபஸ்ட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. எப்பயுமே நம்ம பொரியலுக்கு காய் சேர்த்துனதுக்கப்புறம் தான் தேங்காய் சேர்த்துவோம். ஆனால் இந்த வெயில் காலத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் தேங்காய் சேர்த்திட்டு தேங்காய் நல்லா ஈரப்பதம் போக வதக்கி எடுத்ததுக்கு அப்புறம் காய் சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காயில் ஈரப்பதம் இல்லை, நம்ம காய் சேர்த்து அதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு, தண்ணியும் நல்லா வடிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ உள்ளே சேர்த்து நல்லா ட்ரையாக அப்படியே வரட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி கெட்டு போயிருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் என் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.